அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாரதத்தை ஒரு தேசமாக மதிக்காதவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்று விமர்சித்து ஆளுநர் மாளிகை கண்டனம் பதிவை வெளியிட்டிருக்கிறது. தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதை தருவதை வலியுறுத்தினால் சிறுபிள்ளைத்தனமானது என்கிறார் முதலமைச்சர் என்று அந்த பதிவில் குறிப்பிட்டு ஆளுநர் மாளிகை விமர்சித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை விமர்சித்து ஆளுநர் மாளிகை கண்டன பதிவை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறது. கூட்டு நலன்கள் மற்றும் சித்தாந்தங்கள் பின்பற்றக்கூடிய சூழ்நிலை இல்லை என்றும் அதில் தெரிவித்திருக்கிறது. பாரதத்தை தேசமாக மதிக்காதவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்று குறிப்பிட்டு விமர்சித்து தற்பொழுது ஆளுநர் மாளிகை ஒரு கண்டன பதிவை எக்ஸ் தளம் வாயிலாக வெளியிட்டிருக்கிறது. பாரதமே உயர்ந்த தாய் என்பதையும் அவளது குழந்தைகளுக்கு அரசியலமைப்பே உயர்ந்த நம்பிக்கை என்பதையும் மறந்து விடாதீர்கள் என்று அந்த எக்ஸ் தள பதிவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியல் அமைப்பாகவும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத தலைவர் மு.க. ஸ்டாலின் என்று குறிப்பிட்டு முதலமைச்சரை குறிப்பிட்டு இந்த கண்டன பதிவு வெளியாகியிருக்கிறது. அரசின் உரையை படிக்காமல் சென்ற ஆளுநரின் நடவடிக்கை விமர்சித்த முதலமைச்சருக்கு ஆளுநர் மாளிகை கண்டனம் தெரிவித்து இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை விமர்சித்து ஆளுநர் RN Ravi சார்பில் ஆளுநர் மாளிகை எக்ஸ் தளத்தில் விமர்சன பதிவை வெளியிட்டிருக்கின்றனர். தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதை தருவதை வலியுறுத்தினால் சிறு பிள்ளைத்தனமானது என்கிறார் முதலமைச்சர் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக மூத்த பத்திரிகையாளர் பிரியன் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார், இணைப்பில் வந்ததற்கு நன்றி. தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவையில் பேசியதை சுட்டிக்காட்டி தற்பொழுது ஆளுநர் மாளிகை சார்பாக ஒரு கண்டன பதிவு வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக உங்க கருத்து என்ன?
சட்டசபைக்கு முதல்வர், சட்டசபைக்கு கவர்னர் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை முதல் கூட்டத்தில் ஒரு உரை நிகழ்த்துறது வழக்கம். அந்த உரை வந்து ஆளுநர் உரை கிடையாது. அந்த உரை வந்து அரசு தயாரிக்கிற உரை. அந்த உரை வந்து அமைச்சரவை அங்கீகரிக்கும் ஒரு உரை. அதை முழுசா படிக்க வேண்டிய பொறுப்பு வந்து ஆளுநருக்கு இருக்கு. ஆனால் அவர் கடந்த 2 வருஷங்களாக சரியா வார்த்தைகளை விட்டு படிக்கிறாரு, படிக்காத போறாரு, பலவிதமான நடுவில் இடையில வந்து ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணிட்டு போறாரு. அதே மாதிரிதான் இந்த வருஷமும் வந்து அவருக்கு படிக்க வேண்டாம் என்ற எண்ணத்தோடு தான் அவர் வந்திருக்கிறார். அதில் இருக்கிற சில வார்த்தைகள்ல வந்து அவர் சில விஷயங்கள் வந்து அவருக்கு ஒத்து வரல. அதனால வந்து படிக்க வேண்டாம்னு முடிவுக்கு வந்துட்டு தான் இங்கே வந்துட்டு வந்து இந்த சபையோடைய மரபை வந்து நல்லா தெரிஞ்சுட்டு தான் 91ஆம் வருஷம் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேருந்தே இந்த மரபு கடைபிடிக்கப்படுறதை நம்ம பார்க்குறோம். நம்ம அதே மாதிரி எடப்பாடி அவர்களும் இந்த மரபு வந்து கடைபிடிக்கப்படுகிறது எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடின பிறகு தேசிய கீதம் பாடணும்னு எப்படி சொல்ல முடியும்? பேரவைத் தலைவர் ஏற்கனவே தமிழ்நாடு சட்டமன்றம் என்ன மரபை கடைபிடிக்கிறதோ அதை தான் கடைபிடிப்பார். இவர் பேசி முடிஞ்ச உடனே தான் மறுபடியும் தேசிய கீதம். இதனால தேசிய கீதத்துக்கு அவமதிப்பு யாரும் பண்ணலை. தேசிய கீதத்தை அவமதிக்கிறதுன்னா என்னன்னு தெரியுமா? தேசிய கீதம் பாடும்பொழுது நம்ம வந்து அதற்கு மரியாதை கொடுக்காம இருக்கிறது தான் தேசிய கீதத்தை அவமதிக்கிறது. அந்த மாதிரி விஷயங்கள் தேசிய கீதமே பாடப்படாத போது அது பாடுறது வந்து கடைசி நிகழ்ச்சியா இருக்கும்பொழுது தேசிய கீதத்தை அவமதிக்கிற போக்கு எங்க வந்தது? ஆக்சுவலா சபையோட மரபு உரை முடிஞ்ச பிறகு தேசிய கீதம். நீங்க உரையை முடிக்காதே போயிட்டீங்க. நீங்க உரையை முடிக்காத போன பிறகு தேசிய கீதம் எப்படி பாட முடியும்? நீங்க முழுசா உரையை படிச்சிருந்தீங்கன்னா தேசிய கீதம் பாடியிருப்பாங்க, அதுக்கு உரிய மரியாதை கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க தேசிய கீதத்தை பாட முடியாத அளவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது நீங்க தான். தேசிய கீதத்தை பாட முடியாத அளவுக்கு வாய்ப்பை கொடுத்தது கவர்னர் தான். ஸோ அதனால வந்து கவர்னர் தான் வந்து தேசிய கீதம் பாட வேண்டாம்னு நினைச்சிட்டு போயிட்டாரு நினைக்கிறேன். நம்ம உரையை நிகழ்த்தினாதானே தேசிய கீதம் பாடுவாங்க, நம்ம உரை நிகழ்த்தாதே போயிடலான்னு முடிவு பண்ணிட்டாரோ அப்படின்னு கூட நமக்கு என்ன தோணுது ஆக்சுவலா. அதனால நீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ பேரவைத் தலைவரோ இல்லை முதலமைச்சரோ தேசிய கீதத்தை அவமதிக்கல. தேசிய இவர் உரை நிகழ்த்தாத போனதுனால தான் தேசிய கீதம் பாட முடியல. தமிழ்நாடு அரசு மரபுப்படி கடைசியில் தான் பாட முடியும். அதனால இவர் வந்து ஸ்டாலினை அவர்கள் முதல்வர் ஸ்டாலினை பார்த்து வைக்கிற குற்றச்சாட்டை வந்து முதல்ல வந்து மறுபடியும் வந்து தீர யோசிச்சு தான் செய்தது சரியா இல்லையா, பேரவையோட மரபு என்ன போன்ற விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் பேசணும். ஏதோ ஒரு படிக்கக்கூடாதுன்னு முடிவுல வந்துட்டு அவர் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி விட்டு போய்விட்டார் என்பது என் கருத்து.
இணைப்பில் வந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்ததுக்காக நன்றி பிரியன் சார்.